பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லாஹ லா யஸ்தஹீ அன் யத்ரிப மஸலன் மா பஊதத்தன் ஃபமா ஃபௌகஹா. கொசுவினுடைய உதாரணத்தையோ அற்பத்திலே அதைவிட மேற்பட்ட உதாரணத்தையோ சொல்லுவதற்கு அல்லாஹ் வெட்கப்பட மாட்டான். ஃபஅம்மல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்கள், ஃபயஅலமூன அன்னஹுல் ஹக்கு மிர் ரப்பிஹிம், இது அவர்களுடைய இறைவனிடத்திலே இருந்து வந்த ஹக்கு என்பதை, உண்மை என்பதை அவர்கள் அறிவார்கள். வஅம்மல்லதீன கஃபரு, காஃபிரானவர்கள், ஃபயகூலூன, அவர்கள் கூறுகிறார்கள், மாதா அராதல்லாஹு பிஹாதா மசலா, இந்த உதாரணத்தை கொண்டு இறைவன் என்ன நாடுகிறான், அல்லாஹ் என்ன நாடுகிறான் என்று அவர்கள் கூறுகிறார்கள். யுதில்லு பிஹி கசீரா, இதை கொண்டு அதிகமானவர்களை வழிகேட்டிலே அவன் விட்டுவிடுகிறான். வயஹ்தீ பிஹி கசீரா, இதை கொண்டு அதிகமானவர்களை அவன் நேர்வழியிலே செலுத்துகின்றான். வமா யுதில்லு பிஹி இல்லல் ஃபாசிகீன், பாவியானவர்களை தவிர மற்றவர்களை இதை கொண்டு அவன் வழிகேட்டிலே ஆக்கிவிடுவது கிடையாது. அந்த பாவியானவர்கள் அல்லதீன யன்குதூன அஹ்தல்லாஹ் மின் பஅதி மீசாகிஹி, அல்லாஹ்விடம் செய்த ஒப்பந்தத்தை அது உறுதிப்படுத்தப்பட்ட பின்னர் அதை அவர்கள் முறித்து விடுகிறார்கள். வயக்தஊன மா அமரல்லாஹு பிஹி ஐயூஸல, எதை கொண்டு அல்லாஹ் ஏவினானோ, ஒன்று சேர்க்கப்படுவதை எதை கொண்டு அல்லாஹ் ஏவினானோ அதை அவர்கள் துண்டித்து விடுகிறார்கள். வயுஃப்ஸிதூன ஃபில் அர்த், பூமியிலே குழப்பத்தை உண்டாக்குகிறார்கள். உலாயிக ஹுமுல் ஹாசிரூன், இவர்கள்தான் நஷ்டவாளிகள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ், இப்னு மசூத், இன்னும் சில சஹாபாக்கள் ரிதுவானுல்லாஹி அலைஹிம் அஜ்மஈன், அவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், எப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதற்கு முன்னால், இந்த வசனத்துக்கு முன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முனாஃபிக்குகளுக்கு ரெண்டு விதமான உதாரணங்களை அல்லாஹ் தஆலா கூறினான். ஒரு உதாரணம் நெருப்புடைய உதாரணத்தை அல்லாஹ் கூறினான். அல்லாஹ் தஆலா கூறினான் இல்லையா, மசலுஹும் கமசலின் லதி ஸ்தௌகத நாரா. அந்த ஆயத்தை பற்றியெல்லாம் உங்களுக்கு நான் விளக்கம் சொன்னேன். நெருப்புடைய உதாரணத்தை அல்லாஹ் கூறினான். இன்னொரு உதாரணம் அல்லாஹ் தண்ணீருடைய உதாரணத்தை அல்லாஹ் தஆலா கூறினான். இப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சின்ன சின்ன உதாரணங்களை அல்லாஹ் தஆலா கண்டிப்பாக சொல்ல மாட்டான் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க.
அந்த முனாஃபிக்குகள் என்னங்க சின்ன புள்ளத்தனமாக நெருப்பு உடைய உதாரணமும் அதே மாதிரி தண்ணி உடைய உதாரணமும் இதையெல்லாம் அல்லாஹ்லாம் சொல்ல மாட்டான் இப்படியெல்லாம் அப்படி சொல்லி அவங்க சொன்னாங்க. அப்பா அல்லாஹ் தாலா இருக்கிறானே இந்த ரெண்டு ஆயத்து இன்னல்லாஹ் லா யஸ்தஹி ஐயத்ரிப மஸலன், இந்த ரெண்டு ஆயத்தை அல்லாஹ் இறக்கி வச்சான். கொசுவுடைய உதாரணத்தையோ அற்பமான பொருளில் அந்த கொசுவை விட மேற்பட்ட உதாரணத்தையோ அல்லாஹ் தாலா சொல்கிறதுக்கு வெக்கப்பட மாட்டான் அப்படி சொல்லி அல்லாஹ் தாலா இந்த ஆயத்து ரெண்டு ஆயத்து அல்லாஹ் இறக்கி வச்சான். கதாதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்கிறாங்க, குர்ஆன் ஷரீஃபில் சிலந்தியினுடைய உதாரணம், ஈ உடைய உதாரணம் இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ முஷ்ரிக்குகள் இணை வைப்பவர்கள் சொன்னாங்க, என்னங்க அற்பமான பொருளை பற்றி எல்லாம் குர்ஆன் மாதிரி வேதத்தில் இறைவன் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? இறைவன் குர்ஆனில பெரிய பெரிய விஷயங்களை சொல்லணும், அதை விட்டுட்டு சிலந்தியை பற்றியும், சிலந்தியை நாங்கள் பார்த்தது இல்லையா, ஈயை பார்த்தது இல்லையா, இதனுடைய உதாரணங்களெல்லாம் குர்ஆனில் சொல்லப்பட்டது, என்ன அவசியம் வந்தது அப்படின்னு முஷ்ரிக்கீன்கள் இந்த மாதிரி சொன்னாங்க. அப்போ அவர்களுக்கு ஜவாபன் பதில் சொல்லும் வண்ணமாக அல்லாஹ் தாலா இந்த ஆயத்து இன்னல்லாஹ லா யஸ்தஹி யத்ரிப மஸலன் இந்த ஆயத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறக்கியதாக கதாதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள். அதாவது உண்மையான விஷயத்தை பேசுவதற்கு அல்லாஹ் தாலா என்னைக்குமே வெக்கப்பட்டது கிடையாது. இன்னல்லாஹ லா யஸ்தஹி, அல்லாஹ் வெக்கப்பட்டது கிடையாது. அது சின்ன விஷயமோ பெரிய விஷயமோ அல்லாஹ் வெக்கப்பட மாட்டான், அல்லாஹ் சொல்லிடுவான். ஆனால் அல்லாஹ் இப்படி சொல்கிறத வச்சு நீங்கள் இதெல்லாம் குர்ஆனில் தேவையா? தேவைதான். நீங்கள் எதோட வாழ்ந்து கொண்டு இருக்கிறீங்களோ அதையெல்லாம் வச்சு அல்லாஹ் உதாரணம் சொல்லும்போது தான் அது உங்களுக்கு புரியும். அதனால தான் அல்லாஹ் தாலா அந்த மாதிரி உதாரணங்களை அல்லாஹ் கூறுகிறான். இதை வச்சு பார்க்கும்போது என்ன தெரியுது அப்படின்னு சொன்னால், இந்த ஆயத்து மக்கா முக்கர்ரமாவில இறங்கியதை போல தெரிகின்றது. ஆனால் அப்படி கிடையாது. அல்லாஹ் ஆலம், அல்லாஹ்வுக்கு வெளிச்சம். நம்முடைய முன்னோர்கள் சில உலமாக்கள் அவர்கள் இப்படித்தான் இதனுடைய சபபுன் நுசூலை, இந்த ஆயத்தினுடைய பின்னணியை இப்படித்தான் சொல்லுகிறார்கள். ஹஜ்ரத் ரபீ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள் இந்த உதாரணத்தை பற்றி, அதாவது இது தனிப்பட்ட ஒரு உதாரணமுங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அல்லாஹ் தாலா உலகத்தை பற்றி அல்லாஹ் தஆலா இதில் அல்லாஹ் பேசியிருக்கின்றார். உதாரணத்தை சொல்லி அல்லாஹ் துனியாவை பற்றி அல்லாஹ் தஆலா பேசியிருக்கின்றான். கொசு இருக்குது பாருங்க, அல்லாஹ் கொசுவுடைய உதாரணத்தை தானே இதில் சொல்கிறான். இந்த கொசு இருக்கு பாருங்க, எப்போ வரைக்கும் பசியாக இருக்குமோ அது உயிரோடு இருக்கும், செத்து போவார். அது பசியாக இருக்கின்ற வரையிலும் உயிரோடு இருக்கும். ஆனால் எப்போ அது தடித்து விடுமோ, அது கொழுத்து விடுமோ, அப்போ அது செத்து போயிடும் ரொம்ப சீக்கிரத்தில். அது உசுரோடு இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. பசியாக இருக்கிற வரைக்கும் மச்சர் ஜிஸ் வக்து தக் பூக்கா ஹோத்தா ஹே ஜிந்தா ரஹ்தா ஹே, அது உயிரோடு இருக்கும் பசியாக இருக்கிற வரைக்கும். ஆனால் ஜஹான் மோட்டா தாசா குவா மரா, அது குண்டாயிட்டு அது மொத்தமாயிட்டு கொழுத்து போச்சு, அவ்வளோதான், அது செத்து போயிடும், அவ்வளோதான், அதுக்கு மேலே அது வாழாது. அதே மாதிரி தான் இந்த மக்கள் துனியாவுடைய நேமத்தை உள்ளம் நிறைய அடைந்து கொள்கிறார்கள். ஏனு ஏனு அப்படி சொல்லி அடைகின்றார்கள். இதையெல்லாம் அடைஞ்சு ஒரு கட்டத்தில் அல்லாஹ் என்ன செய்வான் அப்படின்னு சொன்னால் ஒரே பிடி, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, அதோட கதை முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், சாப்டர் க்ளோஸ். அல்லாஹ் குர்ஆன்ல பேசுகிறான் இதை பற்றி. பலம்மா நசோ மாதுக்கிரோபிஹி, எதை கொண்டு அவர்களுக்கு உபதேசம் செய்யப்பட்டதோ அதை எப்பொழுது அவர்கள் மறந்தார்களோ, மறந்துட்டாங்களோ, அல்லாஹ் சொல்கிறான் ஃபதஹனா அலைஹிம் அப்வாப குல்லி ஷை, எல்லா பொருளினுடைய வாசலையும் அவர்களுக்காக நாம் திறந்தோம். நேமத்துகளுக்கு மேலே நேமத்து, நேமத்துகளுக்கு மேலே நேமத்து, கொட்டு கொட்டுன்னு கொட்டிக்கிட்டே இருக்குது, அனுபவிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் பார்த்தா ஒரு நாளைக்கு அகதுநாகும் பக்தத்தன் ஃபைதாகும் முப்லிசூன், அவங்க அந்த நேமத்தை அனுபவித்து கொண்டு இருக்கும் போது திடீரென்று அவர்களை நாம் பிடிப்போம் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். உன் நேமத்தெல்லாம் உனக்கு என்ன பிரயோஜனம் கொடுக்கும்? ஒரு பிரயோஜனமும் கொடுக்காது, அவ்வளோதான், கத்தம், அவ்வளோதான், அதோட முடிஞ்சு போச்சு. இப்படி அல்லாஹ் தாலா, இதுதான் அல்லாஹ் தாலா இருக்கிறானே துனியாவுடைய உதாரணத்தை கொசுவை கொண்டு அல்லாஹ் கூறுகிறான் அப்படின்னு ரபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இப்படி கூறுகிறார்கள். ஆனால் அம்மா இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் முந்திய சொல்லை தான் அவர்கள் பிரியப்பட்டு இருக்கிறார்கள். அதாவது இந்த முனாஃபிக்குகளுக்கு சொன்ன உதாரணம், முஷ்ரிக்குகளுக்கு சொன்ன உதாரணம், அந்த உதாரணத்தை கேவலமாக அவங்க நினச்சாங்க பாருங்க. அதனால் அல்லாஹ் தாலா சொல்கிறான், அல்லாஹ் அவங்களுக்கு புரிகிற மாதிரி, அல்லாஹ் உண்மையை சொல்கிறதுக்கு அல்லாஹ் ஒன்றும் கூச்சப்பட மாட்டாயா அப்படின்னு அல்லாஹ் தாலா பேசுகிறான். அது சின்ன உதாரணமோ பெரிய உதாரணமோ, சின்ன விஷயமோ பெரிய விஷயமோ, அல்லாஹ் தாலா ஹக்கான விஷயத்தை சொல்லுவதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்றைக்குமே வெக்கப்பட்டது கிடையாது. அல்லாஹ்வை யாரும் தடுக்கவும் முடியாது அப்படின்னு சொல்லி உலமாக்கள் கருத்து சொன்னாங்க இல்லையா? அந்த கருத்து தாங்க சிறந்த கருத்து அப்படின்னு சொல்லி அல்லாமா இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள். நானும் அதை தான் நினைக்கிறேன். ஏனென்று சொன்னால் இந்த ஆயத்தினுடைய பின்னணி அதுவாகத்தான் இருக்க முடியுமே தவிர அல்லாமா ரபி ரஹ்மத்துல்லா அலைஹி அவர்கள் சொல்கிற மாதிரி துனியாவினுடைய உதாரணமாக இருப்பதற்கு வாய்ப்பில்லை. அவங்க சொல்கிறாங்க, அவங்களுடைய கருத்து, அவங்க வேறு ஏதாவது ஒரு காரணத்தை வச்சு சொல்லியிருக்கலாம். ஆனால் முதல் கருத்து தான் சரியான கருத்தாக தெரிகிறது. ஸோ அல்லாஹ் தாலா இருக்கிறானே, இப்படி கொசுவினுடைய உதாரணத்தை வச்சு அல்லாஹ் பேசுகிறான். இன்னும் சில விளக்கங்கள் இது சம்பந்தமாக கொடுக்க வேண்டியது இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பாடு. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான.